புதுச்சேரி பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் இன்று வெளியானது. இதில் புதுச்சேரி அமலோற்பவம் மேல்நிலைப் பள்ளி முப்பத்தி இரண்டாவது ஆண்டாக நூறு சதவிகிதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. புதுச்சேரி பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் இன்று வெளியானது. இதில் புதுச்சேரி அமலோற்பவம் மேல்நிலைப் பள்ளி முப்பத்தி இரண்டாவது ஆண்டாக நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது. இப்பள்ளியில் தேர்வெழுதிய அறுநூற்று எழுபத்தி எட்டு பேரில் அனைவரும் தேர்ச்சியடைந்துள்ளனர். அதோடு ஐநூறுக்கு நானூற்று தொன்னூற்றாறு மதிப்பெண்கள் பெற்று குமரன் என்ற மாணவனும் சென்மதி என்ற மாணவி முதலிடத்தை பிடித்துள்ளனர். நானூற்று தொன்னூற்று மூன்று மதிப்பெண்கள் எடுத்த பூமிகா இரண்டாம் இடத்தையும் நானூற்று தொன்னூற்றோரு மதிப்பெண்கள் எடுத்த பூஜா மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளனர். முதலிடம் பெற்றவருக்கு நான்கு கிராம் தங்க நாணயமும், இரண்டாம் இடம் பிடித்த மாணவருக்கு இரண்டு கிராம் தங்க நாணயமும், மூன்றாம் இடம் பிடித்த மாணவிக்கு ஒரு கிராம் தங்க நாணயத்தை அமலோற்பவம் பள்ளியின் தாளாளரும் முதுநிலை முதல்வருமான லூர்து சுவாமி வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இப்பள்ளியில் ஐநூற்றி இரண்டு மாணவர்கள் எழுபத்து ஐந்து சதவீதத்திற்கு மேல், நூற்று ஐம்பத்தி இரண்டு மாணவர்கள் முதல் வகுப்பிலும், ஆறு மாணவர்கள் நானூற்று தொண்ணூறு மதிப்பெண்களும், மேலும் இருபத்தி ஏழு மாணவர்கள் நானூற்று எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்களும் மேலும் பெற்றிருக்கிறார்கள். சாதனை படைத்த மாணவர்களை பள்ளியின் முதல்வர் பிரிட்டோ மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டினர். நிலுவைத் தொகை, போனஸ் தொகை வழங்க வலியுறுத்தி புதுச்சேரி அங்கன்வாடி ஊழியர் சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கம் சார்பில் சாரத்தில் உள்ள மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குநர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராஜலட்சுமி தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் தமிழரசி, செல்வராணி, லலிதா, சத்யா மற்றும் அரசு ஊழியர் தமிழகத்தை சார்ந்த தோழர்கள் பிரேமதாசன், ரவிச்சந்திரன், ராதாகிருஷ்ணன், முனுசாமி, சிவஞானம், வானவரம்பன், நிரந்தர செய்தி தொடர்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாயம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரைகளை அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்களுக்கு உடனடியாக அமல்படுத்த வேண்டும், நிலுவையில் உள்ள போனஸ் தொகைகளை வழங்க வேண்டும், ஊழியர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும், தகுதி வாய்ந்த அனைத்து உதவியாளர்களுக்கும் ஒருமுறை தளர்வளித்து ஊழியர் பதவி உயர்வை வழங்க வேண்டும், வாரிசுதாரர் பணி நியமனம் பெற்ற உதவியாளர்களையும் உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரி அரசு ஓய்வு பெற்ற சுகாதார ஊழியர்கள் தொழிற்சங்கத்தினர் நோயாளி கவனிப்பு படி நிலுவைத் தொகையை வழங்கக் கோரி மத்திய அரசின் ஆணையை அடக்கம் செய்யும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு சுகாதார ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரையின்படி நோயாளி கவனிப்பு படியை இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் உயர்த்தி ஆணை பிறப்பித்தது. புதுச்சேரி அரசு ஆறு ஆண்டுகள் காலம் தாழ்த்தி இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து மட்டுமே ஆணை வழங்க பிறப்பித்தது. ஆறு ஆண்டு கால நிலுவைத் தொகையை கிடைக்காமல் ஊழியர்கள் பாதித்தனர். இந்நிலையில் மத்திய அரசின் ஆணைப்படி ஆறு ஆண்டு கால நிலுவை நோயாளி கவனிப்பு படியை உடனடியாக வழங்க வலியுறுத்தி அரசு ஓய்வு பெற்ற சுகாதார ஊழியர்கள் தொழிற்சங்கத்தினர் மத்திய அரசின் ஆணையை அடக்கம் செய்யும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மிஷன் வீதி சம்பா கோவில் அருகே நடைபெற்ற போராட்டத்திற்கு சங்க தலைவர் வெற்றிவேல், பொதுச் செயலாளர் பக்தவத்சலம், பொருளாளர் மோசஸ் புஷ்பராஜ் தலைமை தாங்கினார். பின் மத்திய அரசின் ஆணை பேனருக்கு மாலை அணிவித்து இறுதி சடங்கு செய்து மண்பானையை உடைத்து அடக்கம் செய்தனர். புதுச்சேரியில் உள்ள பழங்குடியின மக்களை எஸ்டி பிரிவுகளில் சேர்க்க வேண்டும், இல்லையென்றால் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என்று பழங்குடியினர் கூட்டமைப்பு அரசிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுவை தமிழ்ச்சங்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி பழங்குடியினர் கூட்டமைப்பு நிறுவனர் ராம்குமார், புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாமில் சுமார் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பழங்குடியினர் உள்ளனர். பழங்குடியின மக்களுக்கு வீடு உட்பட அடிப்படை வசதிகள் நிறைவேற்றி தரவில்லை என்றும் ஆட்சியாளர்களுக்கு பழங்குடியின மக்கள் மீது அக்கறை இல்லை என்றும் குற்றம் சாட்டினார். புதுச்சேரியில் உள்ள நான்கு பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மக்களை எஸ்டி பட்டியலில் சேர்க்க வலியுறுத்தி பல ஆண்டுகளாக போராடி வருகிறோம் என்றும் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என்றும் அரசிற்கு எச்சரிக்கை விடுத்தார். புதுச்சேரி போக்குவரத்து பிரிவு காவல்துறையினருக்கு ரூபாய் மூன்று கோடியில் நவீன கருவிகளுடன் கூடிய வாகனங்கள் வாங்கப்பட்டுள்ளன. புதுச்சேரி நகரில் போக்குவரத்து நெரிசல் விதிமீறலை கட்டுப்படுத்தும் வகையில் போக்குவரத்து போலீசாருக்கு நவீன கருவிகளுடன் வாகனங்கள் இல்லை. எனவே தற்காலத்திற்கு ஏற்றவாறு வாகனங்களை வாங்க அறிவுறுத்தப்பட்டது. புதுச்சேரி காவல்துறை சார்பில் நவீன வசதிகளுடன் கூடிய பதினோரு இருசக்கர வாகனங்கள் வாங்கப்பட்டு பயன்பாட்டில் உள்ளன. இதனைத் தொடர்ந்து சாலை விதியை மீறி நிறுத்தப்படும் கார்கள் உள்ளிட்டவற்றை மீட்டு எடுத்து செல்ல ஆறு மீட்பு வாகனங்கள் வாங்கப்பட்டுள்ளன. அத்துடன் மேற்கூரையில் நவீன சுழலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்ட நான்கு அதிநவீன கார்கள் வாங்கப்பட்டுள்ளன. மீட்பு வாகனம், கார்கள் என மொத்தமாக ரூபாய் மூன்று கோடிக்கு வாகனங்கள் வாங்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. காவல்துறை அதிகாரிகளுக்கு பத்து புதிய ஜீப்புகள், இரண்டு ஆம்புலன்ஸ் வாகனங்கள், ஏழு காவல் பேருந்துகள் ஆகியவையும் வாங்கப்பட்டுள்ளன.
மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் புதுச்சேரியை சார்ந்த நூற்று பதினான்கு பயனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை பெறும் ஆணையை எம்பி செல்வ கணபதி வழங்கினார். புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் புதுவையை சார்ந்த முதியோர், விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், முதிர்கன்னிகள் ஆகியோருக்கு உதவித்தொகை வழங்கும் விழா புதுவை பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் புதுச்சேரி பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினரும் பாஜக கட்சியின் மாநில தலைவருமான எம்பி செல்வகணபதி கலந்து கொண்டு மொத்தம் நூற்று பதினான்கு பயனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை உதவித்தொகை பெறும் ஆணையை வழங்கினார். இந்த விழாவில் துறை அதிகாரிகள், அலுவலக ஊழியர்கள், பாஜக நிர்வாகிகள் உட்பட பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அனைத்து தனியார் பள்ளிகள் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொன்னூற்று ஆறு புள்ளி எண்பத்தி ஆறு சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடைபெற்ற பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியை சார்ந்த மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டு மாணவர்களும் மூன்றாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஏழு மாணவிகளும் ஆக மொத்தமாக ஏழாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஒன்பது மாணவர்கள் தேர்வு எழுதினார்கள். இன்று பதினாறு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெளியான தேர்வு முடிவுகளின்படி தனியார் பள்ளிகளில் பயின்ற ஏழாயிரத்து முன்னூற்று இரண்டு மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் மூன்றாயிரத்து எழுநூற்று முப்பத்தொன்பது மாணவர்களும் மூன்றாயிரத்து ஐநூற்று அறுபத்தி மூன்று மாணவிகளும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். புதுச்சேரி ஆல்பா பள்ளி இருபத்து ஐந்தாம் ஆண்டாக பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீத தேர்ச்சி அடைந்து சாதனை படைத்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்து ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூற்று முப்பது மாணவர்கள் தேர்வெழுதி நூற்று முப்பது மாணவர்களும் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். நூறு சதவிகித தேர்ச்சி என்பது இருபத்தி ஆறு ஆண்டுகளாக ஆல்பா பள்ளி சாதனை படைத்தது. பத்தாம் வகுப்பு தேர்வில் ஆல்பா பள்ளி மாணவர் யுகேஷ்குமார் நானூற்று தொன்னூற்றாறு மதிப்பெண்கள் பெற்று மாநிலத்தில் இரண்டாம் இடத்தையும் பள்ளியளவில் முதலிடத்தையும் பெற்றுள்ளார். சுமனேஷ் நானூற்று தொன்னூற்று ஐந்து மதிப்பெண்கள் மற்றும் பாத்திமா அக்ஸா நானூற்று தொன்னூற்று ஐந்து மதிப்பெண்கள் பெற்று மாநிலத்தில் மூன்றாம் இடத்தையும் பள்ளியளவில் இரண்டாம் இடத்தையும் பெற்றுள்ளனர். மேலும் பதிமூன்று மாணவ மாணவியர் நானூற்று எண்பதற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். மேலும் முப்பத்தி ஏழு மாணவ மாணவியர் நானூற்று ஐம்பதற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்று அசத்தியுள்ளனர். யுகேஷ்குமார், சுமனேஷ், பாத்திமா அக்ஸா மற்றும் ஹேமலேகா ஆகிய நான்கு மாணவர்களும் மூன்று பாடங்களில் நூற்றிற்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். முதல் மூன்று மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களை ஆல்பா கல்வி நிறுவனங்களின் இயக்குநர் தனதியாகு பொன்னாடை போர்த்தியும் மலர்கொத்து கொடுத்தும் இனிப்புகளையும் வழங்கி பாராட்டினார்.
புதுச்சேரி சாந்தி நகரில் இயங்கி வரும் அன்பாலயா மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பத்தாம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வில் அனைத்து மாணவர்களும் அறுபது சதவீதத்திற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுள்ளனர். நல்ல மதிப்பெண் பெற்ற மாணவர்களை பள்ளியின் தாளாளர் திரு அன்பழகன் அவர்கள் வாழ்த்தினார். முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பித்தார். மேலும் இத்தேர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களையும் பாராட்டினார். மேலும் மாணவர்களின் மேல் படிப்பிற்கான வழிகாட்டுதல்களை வழங்கி சிறப்பித்தார். மேலும் இதுகுறித்து பள்ளி தாளாளர் அன்பழகன் கூறுகையில், நானூறு சதவீதத்திற்கு மேல் எடுக்கும் மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் முறையில் இங்கு சிறப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது என்றும், பிளஸ் டூ முடிக்கும் மாணவர்களுக்கு உயர் படிப்புகளுக்கு சிறந்த நல்வழி காட்டுதல் வழங்கப்படுவது என்றும், பிற பள்ளிகளில் நன்கு படிக்கவில்லை என்று கைவிடப்படும் மாணவர்களுக்கு இங்கு தனி கவனம் எடுத்து அவர்கள் நல்ல மதிப்பெண்கள் எடுக்க தங்கள் பள்ளி உறுதுணையாக இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். வில்லியனூர் சிவகணபதி நகரில் உள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளி தொடர்ந்து நூறு சதவீத தேர்ச்சி பெற்ற சாதனை படைத்திருக்கிறது. வில்லியனூர் சிவகணபதி நகரில் உள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளி தொடர்ந்து நூறு சதவிகித வெற்றியினை எஸ் எஸ் எல் சி பொதுத் தேர்வில் இந்த ஆண்டும் பெற்று சாதனை படைத்துள்ளது. இதில் எஸ் விரிக்ஷா நானூற்று எண்பத்து மூன்று மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடத்தை பெற்றுள்ளார். ஏ மாதவன் நானூற்று எழுபத்தைந்து மதிப்பெண் பெற்று இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளார். எஸ் காவியா நானூற்று எழுபத்தி இரண்டு மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தை பெற்றுள்ளார். பள்ளியின் பாடவாரியாக பெற்ற மதிப்பெண்கள் தமிழ் தொன்னூற்று ஆறு, ஆங்கிலம் தொன்னூற்று ஒன்பது, கணிதம் தொன்னூற்றி எட்டு, அறிவியல் நூறு, சமூக அறிவியல் நூறு. முதல் மூன்று இடம் பிடித்த மாணவ மாணவிகளை பள்ளியின் நிர்வாகி ராம சிவராஜன் பூங்குத்து கொடுத்தும், நிறுவனர் அஞ்சலாட்சி சிவராஜன் பொன்னாடை அணிவித்தும், பள்ளியின் முதல்வர் சாந்தி இனிப்பு வழங்கியும் பாராட்டினர். வெற்றிக்கு பாடுபட்ட இருபால் ஆசிரியர்களையும் பள்ளியின் சார்பில் பொன்னாடை அணிவித்து வாழ்த்தி பாராட்டினர். பள்ளியின் வளர்ச்சிக்கு ஒத்துழைப்பு நல்கிய பெற்றோர்கள் அனைவருக்கும் பள்ளியின் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பதினொன்றாம் மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் நமது பள்ளியிலேயே சேர்ந்து மேலும் சாதனை புரிய மாணவ பெற்றோர்களிடம் வேண்டுகோள் விடப்பட்டது. புதுவை மாநிலம் முருங்கப்பாக்கம் அருள்மிகு திரௌபதியம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் ராமலிங்க சுவாமிகள் அன்னதான அறக்கட்டளை சார்பாக பதினாறு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை மதியம் பனிரெண்டு மணியளவில் அன்னதான அறக்கட்டளை நிறுவனர் திரு சிவபாரதி திருநாவுக்கரசு மற்றும் நெல்லித்தோப்பு வட்டார காங்கிரஸ் சண்முகம் அவர்களின் தலைமையில் அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி மற்றும் புதுவை மாநில பாராளுமன்ற உறுப்பினர் திரு வைத்திலிங்கம் மற்றும் முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி, அரியாங்குப்பம் தொகுதியின் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். புதுச்சேரி ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவிலில் நரசிம்ம ஜெயந்தியையொட்டி நடைபெற்ற விசேஷ திருமஞ்சனத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகரில் ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் கோவில் உள்ளது. பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் ஜுவாலா நரசிம்மர், ஹஹோலா நரசிம்மர், மாஹோலா நரசிம்மர், வராக நரசிம்மர், காராஞ்ச நரசிம்மர், பார்கவ நரசிம்மர், யோக நரசிம்மர், சத்திரபட நரசிம்மர், பாவன நரசிம்மர், பாகன நரசிம்மர் மற்றும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் என பதினோரு விதமான நரசிம்மர்கள் காட்சி தருகின்றனர். இந்த கோவிலில் நரசிம்மர் ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நரசிம்மர்களுக்கு பால், தயிர், தேன், இளநீர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்டவைகளை கொண்டு விசேஷ திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நரசிம்மரை வழிபட்டனர். தொடர்ந்து இரவு ஏழு மணிக்கு நரசிம்மர் வீதி உலா செல்லும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் செய்து வருகின்றனர். மூலகுளம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவையொட்டி ஆலய திருப்பணிக்கு முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் ரூபாய் ஒரு லட்சம் நன்கொடையாக வழங்கினார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட மூலகுளம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான பன்னீர்செல்வம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் ஆலய திருப்பணிக்காக தனது சொந்த செலவில் ரூபாய் ஒரு லட்சம் நன்கொடையினை கோவில் நிர்வாகிகளிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், கோவில் அறங்காவலர் குழுவினர் உட்பட அப்பகுதி பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி மூலகுளத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் மற்றும் முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மூலகுளத்தில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் புனரமைப்பு பணிகள் முடிவடைந்த நிலையில் கும்பாபிஷேக விழாவின் ஏற்பாடுகள் நடைபெற்று வந்தன. இதனையொட்டி நேற்று முன்தினம் கோவிலில் யாகசாலை அமைக்கப்பட்ட விக்னேஸ்வரா பூஜை, முதல் கால யாகசாலை பூஜை, இரண்டாம் காலை மற்றும் மூன்றாம் கால யாகசால பூஜைகள் நடத்தப்பட்டது. இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டு யாகசாலையில் இருந்து கடம் புறப்பாடு நடத்தப்பட்டது. தொடர்ந்து புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு கோவில் கோபுரத்தில் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது.
தொடர்ந்து உற்சவர் மற்றும் சுவாமிகளுக்கு ஊற்றப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நீர் பொதுமக்களுக்கு தெளிக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம், பாஜக மாநில செயலாளர் சரவணன், சமூக சேவகர் சசிபாலன், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் நாராயணசுவாமி, அமமுக மக்கள் முன்னேற்றக் கழக மாநில இணை செயலாளர் மற்றும் கோவில் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து முத்துமாரியம்மனுக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் அப்பகுதியை சார்ந்த திரளான மக்கள் கலந்து கொண்டு முத்துமாரியம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது.